வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Kubota mini tractor plus rotavator சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. குபோட்டோவில் பார்த்தீங்கன்னா B2741ங்கிற டிராக்டர் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. 27 HP வரும். 800 மணி நேரம் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் எதுவும் கிடையாது. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. 2018 மாடல் கோமதி ரொட்டவேட்டருங்க. 16 பிளேடு ரொட்டவேட்டர். பிளேடெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா TN 99 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் அருகில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் சேர்த்து தாங்க இந்த ரேட்டு. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மினி டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.